Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி ஒரு சூப்பரான கருவாடு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் அந்த தொக்கை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போது நூறு கிராம் நெத்திலி கருவாடை நல்லா தலையெல்லாம் பிச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை தண்ணி வச்சு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு ஏழு எட்டு போல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். அதில் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதை மட்டும் தனியாக எடுத்துக்குவோம். அதை முதல்ல பொரிச்சு எடுத்து நம்ம செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அடுத்து அந்த எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் நான் ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு ஸோ அதுலேயே வந்து நம்ம வெங்காயமும் பச்சை மிளகா ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு நான் நாலு க தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டே, நம்ம கருவாடில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஸோ அதனால் அளவான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஆயிலே வதக்கிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஆயிலே ஒரு நல்ல வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட வந்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மிளகாய்த்தூளெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க பூண்டு கருவாடு இருக்கு இல்லையா, நெத்திலி கருவாடு, ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பூண்டையும் பொரிச்சு சேர்க்கும் போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா அந்த இந்த நம்ம மசா நம்ம போட்டிருக்க வெங்காயம், தக்காளி, இதோ அதோடு சேர்த்து மிளகாய்த்தூள் இதெல்லாம் வந்து அந்த மீன் இது கருவாடில் வந்து நல்லா இறங்கும். ஸோ அதனால் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும், தண்ணியெல்லாம் வற்றிட்டு. ஸோ அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு நம்ம கருவாடு தொக்கு. இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பே இல்லைனாலும் இதையே சாப்பாடில் போட்டு பெசஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.